உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைந்து உலக நகர்வுகளை அவதானித்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வரும் நிகழ்ச்சியாக உலக நகர்வு நிகழ்ச்சி இடம்பெறுகிறது. இங்கே கலையத்தில் அருஸ் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானே. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய உலக நகர்வு நிகழ்ச்சியில் நாங்கள் ரஷ்யா யுக்ரைனுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். போர் ஆரம்பித்து நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் வரப்போகின்றது. வருகின்ற மாசி மாதம் மூன்றாவது ஆண்டு வரப்போகின்றது. நிச்சயமாக ரஷ்யா தன்னுடைய நிகழ்ச்சி நிரலின்படி நிறைய விடயங்களை கைப்பற்றி இருக்கின்றது என்றது தெளிவாக தெரிகின்றது. பூட்டின் அவர்கள் தன்னுடைய நாட்டு மக்களுக்கு தேசிய தொலைக்காட்சியில் உரையாற்றி இருக்கின்றார். அங்கே என்ன கூறினார் என்ற விடயத்தை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொள்வீர்களா?
ஓ ஏனென்றால் இந்த வருட இறுதியில் புட்டின் அவர்கள் ஒரு விவாதத்தில் பங்கு பெற்றிருந்தார். அதற்கான கேள்விகள் கோரப்பட்டிருந்தன. நீங்கள் கேள்விகளை அனுப்பலாம், அதற்குரிய பதிலை புட்டின் அவர்கள் வழங்குவார் என்று சொல்லி கிட்டத்தட்ட ஒன்று தசம் ரெண்டு மில்லியன் கேள்விகள் அனுப்பப்பட்டிருந்ததாகவும் கூறப்படுகின்றது. அதில் எத்தனை அவ்வளவுத்துக்கும் அவரால் பதிலளித்திருக்க முடியாது. அதில் முக்கியமானவற்றை அவர் தொட்டு சென்றிருந்தார். அதில் கூறப்பட்டது உக்ரைன் பேச்சுவார்த்தை. அவர் கூறியிருக்கிறார், தங்களை பொறுத்தவரையில் தாங்கள் எப்போதும் பேச்சுக்களுக்கு ரெடியாக தந்திருப்பதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இடம்பெற இருந்த பேச்சை போரிஸ் ஜோன்சன் அவர்கள் தான் தடுத்து நிறுத்தியதாகவும் அவர் வெளிப்படையாகவே கூறியிருந்தார். அதே நேரம் ட்ரம்ப் தொடர்பாக தெரிவிக்கும் போது ட்ரம்பிடம் தான் இதுவரையில் நான் நான்கரை வருடங்களாக கதைக்கவில்லை என்று சொல்லியும், ஆனால் தன் அவருடன் கதைப்பதென்றாலும் தனக்கு பிரச்சனை இல்லை என்று சொல்லியும், அமெரிக்காவுடனான பேச்சுக்களை தான் வரவேற்பதாகவும், அமெரிக்காவுடன் மீண்டும் உறவுகளை ஏற்படுத்துவதற்கும் தங்களுக்கு எந்தவித தடையும் இல்லை என்றும் கூறியிருக்கிறார். இப்ப இந்த நே போர் யுத்தம் தொடர்பாக பேசிய போது அவர் கூறியிருக்கின்றார், தாங்கள் ஆல்மோஸ்ட் ஓல் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது முழு நேட்டோ நாடுகளுடனும் தாங்கள் நின்று போரிடுவதாக, இந்த மூன்று வருடங்களில் தாங்கள் முழு நேட்டோ நாடுகளுக்கும் எதிராக நின்று பிடிப்பதாக கூறியிருக்கிறார். ஆனால் அவ்வாறு நின்று பிடித்திருக்கின்ற அதே சமயம் தங்கள் பொருளாதாரத்தையும் பேசியிருக்கின்றார். தங்கள் பொருளாதாரம் ஐரோப்பாவில் மிக முன்னிலையில் நிற்கின்ற பொருளாதாரமாக தங்கள் பொருளாதாரம் இருப்பதாகவும், இத்தனை தடைகள், அதாவது பல ஆயிரம் தடைகளை ரஷ்யா மீது பிரயோகித்திருந்தாலும் அவற்றையும் தாண்டி, இந்த போரையும் தாண்டி பொருளாதாரம் முன்னணியில் இருப்பதாகவும், ஆனால் ஐரோப்பிய நாடுகளின் பொருளாதாரம் மிக பின்தங்கி இருப்பதாகவும், கிட்டத்தட்ட ஜெர்மனின் பொருளாதாரத்தை கூட தான் தாங்கள் பின்தங்கி கிட்டத்தட்ட நான்காவது பொருளாதார அபிவிருத்தி நாடாக தாங்கள் வளர்ச்சி அடைந்திருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். படைத்துறை தொழில்நுட்பத்தையும் அதில் பேசியிருக்கின்றார். அதாவது அண்மையில் தாங்கள் அடித்த தாங்கள் பயன்படுத்திய ஒர்னிஸ் ஒர்னிக் என்ற ஒர்னிஸ் என்ற அந்த ஏவுகணை வந்து ஹைப்போசோனிக் ஏவுகணை வந்து உலகத்தரம் வாய்ந்தது என்று சொல்லியும், அதனை எதிர்ப்பதற்கு அல்லது அதனை தடுத்து நிறுத்துவதற்கு நேட்டோவுடனோ அமெரிக்காவுடனோ எந்த ஆயுதமும் இல்லை என்றும் கூறியிருக்கின்றார். அதில் இந்த மேற்குலக ஊடகங்களை கவர்ந்த பதில் என்னவென்று சொன்னால், அவர் ஒரு சவாலை விட்டிருந்தார். நீங்கள் அதாவது உக்ரைன் தலைநகரத்தில் ஒரு இடத்தை செலக்ட் பண்ணுங்கள், உங்களிடம் இருக்கின்ற வான் எதிர்ப்பு ஏவுகணைகளை எல்லாவற்றையும் கொண்டு வந்து அங்கு நிறுத்துங்கள், நான் அடித்து காட்டுகிறேன், நீங்கள் இயலும் என்றால் தடுத்து பாருங்கள் என்று. அது இங்கே நீங்கள் பார்க்கலாம், எல்லா ஊடகங்களிலும் மேற்குலக ஊடகங்கள் அனைத்திலும் அது ஒரு தலைப்புச் செய்தியாக வந்திருந்தது, பூட்டினின் சவால் என்று சொல்லி அவர் வெளிப்படையாக கூறியிருந்தார். நான் சொல்லிவிட்டு அடிக்கிறேன், நீங்கள் தடுத்து பாருங்கள் என்று கூறியிருந்தார். அதனை எல்லோரும் போட்டிருந்தார்கள். ஏதாவது நீங்களே இடத்தை எந்த இடத்துக்கு அடிக்க வேண்டும் என்று செலக்ட் பண்ணி சொல்லுங்கள், நான் அடிக்கிறேன், நீங்கள் தடுத்து பாருங்கள். இப்ப இது ஒரு எல்லா இடமும் இது ஒரு பரவலாக பேசப்பட்டது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சிரியா தொடர்பாக பேசுகின்றார். அப்ப சிரியாவில் தங்கள் தளம் இருக்கின்றது என்று சொல்லியும், அது தொடர்பாக தாங்கள் பின்னர் அதை பே அது தொடர்பாக முடிவெடுக்கப்படும் என்று சொல்லியும், ஆனால் சிரியாவில் தங்கள இலட்சியம் வெற்றி பெற்றதாகவும், அசாத் வந்து மாஸ்கோவில் இருப்பதாகவும், தான் இன்னும் அவரை சந்திக்கவில்லை என்றும், ஆனால் சந்திப்பேன் என்று சொல்லியும், தனக்கு நேரம் வரும்போது அவரை தான் ஒரு ஒரு தடவை போய் பார்ப்பேன் என்று சொல்லியும் கூறியிருக்கிறார். அதே சமயம் ஒன்றை கூறியிருக்கின்ற அலிப்போ பகுதியை, அலிப்போ சிரி சிரியாவின் அலெப்போ பகுதியை கைப்பற்றும் போது ஒரு முன்னூற்றி ஐம்பது ஆயுத படையினர் மூவா முப்பதினாயிரம் சிரிய இராணுவத்தினரை எதிர்த்து அதை கைப்பற்றியதை பூட்டின் கூறியிருக்கின்றார். அதாவது அது என்னென்று ஒப்பிட்டிருக்கிறார் என்று சொன்னால், அந்த இராணுவத்தின் மனநிலை எவ்வளவு கீழ் நோக்கி இருந்திருக்கிறது, முன்னூற்றி ஐம்பது பேரை எதிர்க்க முடியாமல் தப்பி ஓடியது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அப்ப தாங் தங்களை பொறுத்தவரையில் தாங்கள் எத்தனையோ தடவைகள் சிரியாவுக்கு கூறியதாகவும், படையினரை நவீனமயப்படுத்துவது, அதனை தரம் உயர்த்துவது போல ஈரானும் எத்தனையோ தடவைகள் அதனை கூறியதாகவும், ஆனால் அவர்கள் அசாத்தை பொறுத்தவரையில் அவர் இது இது ஒன்றையும் ஏற்று யாரையும் நம்பவில்லை என்றதும் தெளிவானது ஒன்று. அப்ப அவரின் கருத்தை படி பார்க்க போனால் இவர்கள் வேண்டுமென்றே அசாத்தை அங்கிருந்து அகற்ற வேண்டும் என்று அகற்றியது போலதான் தெரிகின்றது. ஈரானும் அதனைத்தான் கூறியிருக்கு. உண்மையில் அசாத்தை பொறுத்தவரையில் அரசியலுக்காக வளர்க்கப்பட்டவரும் அல்ல. அப்ப அவரின் தமையனார் தான் அவர் அரசியலுக்காக வளர்க்கப்பட்டவர். அவர் இறந்த பிற்பாடு இவர் வைத்தியராக இருந்து திடீரென்று வந்ததால் வந்ததே தவிர சிரியா வந்து ஒரு மெஸ்ஸப்பாகத்தான் போய்விட்டது என்றுதான் பூட்டினின் கருத்தாக இருக்கின்றது. அப்ப அதே போல கேர்க்ஸ் பகுதியை பற்றி பேசும்போது கேர்க்ஸ் பகுதி இன்னும் சில அந்த டேட்டை கூற முடியாது, அதை தாங்கள் மீட்டு விடுவோம் என்றும் கூறியிருக்கின்றார். அதே போல நேட்டோவின் கவச வாகனங்களுக்கு அது ஒரு புதைகுழியாக மாறி இருப்பதாகவும் தான் கூறியிருக்கின்றார். கிட்டத்தட்ட ஒரு மிக பெரிய அளவில் இடம்பெற்ற இந்த ஊடக சந்தி ஊடக சந்திப்பு என்று கூறுவது கேள்வி பதில் வந்து பல பல நான் இதிலே குறைய சுருக்கமாக கூறியிருக்கின்றேன், பல விடயங்களை தொட்டு சென்றிருக்கின்றார். பெருமளவான கிட்டத்தட்ட நான் சொன்னேன் ஒன்று தசம் ரெண்டு மில்லியன் கேள்விகளை மக்கள் அனுப்பியிருந்தார்கள். அதில் எத்தனைக்கு பதிலளித்தார் என்று தெரியவில்லை. ஆனால் முக்கியமான கேள்விகள் அனைத்தையும் பதிலளித்திருக்கிறார்.
இதில் முக்கியமாக ஒரு கேள்வி என்னவென்றால், நீங்கள் கூறிய அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலோ அல்லது என்ன ஒரு நிகழ்ச்சியிலோ அவர் குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், யுக்ரைன் மீதான இந்த படையெடுப்பு, இந்த நடத்திய சிறப்பு படை நடவடிக்கை இதற்கு முன்னதாகவே ஏர்லியாகவே தாங்கள் நடத்தி இருக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை கூட அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். என்ன காரணத்துக்காக அவ்வாறான ஒரு கருத்தை கூறியதுக்கு?
ஓ உண்மைதான். என்னென்று சொன்னால் அந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு உக்ரைன் ஆட்சி மாறியதுடன் அவர்கள் கிரைமியா பகுதியை கைப்பற்றியிருந்தார்கள். அதனுடன் அதை நிறுத்தி விட்டிருந்தார்கள். இப்போது அவர்கள் யோசிக்கிறார்கள், அப்போதே உக்ரைனை முற்றுமுழுதாக கைப்பற்றி இருக்க வேண்டும் என்றுதான் கூறுகிறார். என்றால் இவ்வளவு நீளத்துக்கு இவ்வளவு தூரத்துக்கு இந்த போர் நீண்டிருக்காது என்றது. அதே போல அவர் கூறியது என்னென்றால், இந்த கோவிட்டுக்கு முதல் தான் அவர்கள் த தயாரிப்புகளில் ஈடுபட்டிருந்தார்கள். ஆனால் இந்த கோவிட் வந்தபடியால் அது இரண்டு வருடங்கள் பிற்போடப்பட்டிருந்தது. அதற்கு பிற்பாடுதான் அந்த தாக்குதலை அவர்கள் மேற்கொண்டிருந்தார்கள். உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா ஆப்கானிஸ்தானில் இருந்து தனது படையினரை அவசர அவசரமாக வெளியேற்றியதும் அதற்காகத்தான். ஏனென்றால் அமெரிக்காவுக்கும் தெரியும் உக்ரைனில் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு போர் ஆரம்பமாக போகிறது என்று ஆரம்பமாக போகிறது என்று தெரியும். இப்ப இப்ப புட்டினை பொறுத்த இப்ப இதை என்னென்னு சொன்னால், இப்ப மேற்குலக நாடுகளும் அவதானிகளும் ஒன்றைத்தான் கூறுகிறார்கள். இப்போது உக்ரைன் போரில் தோற்றால் அடுத்தது என்ன நிலைமை என்றதுதான் எல்லோருக்கும் ஒரு கேள்வி கேள்வியாக இருக்கின்றது. இப்ப ட்ரம்பை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், இப்போது ட்ரம்ப் தனது ஜனவரி இருபதாம் நாள் வந்து அவர் பதவி ஏற்கிறார். அதில் உக்ரைன் அதிபருக்கு தான் அழைப்பு விடுக்கவில்லை என்று கூறியிருக்கின்றார். ஆனால் அவர் வேணுமென்றால் தானாக வந்தால் வேண்டுமென்றால் வந்து சந்திக்கலாம், வந்து கலந்து கொள்ளலாம் என்று கூறினார். அதே சமயம் ஒரு இப்போ ஒரு கடிதம் அனுப்பியிருப்பதாக கூறப்படுகின்றது, உக்ரைன் போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ரஷ்யாவால் கைப்பற்றப்பட்ட பகுதிகளிலிருந்து உக்ரைன் படையினர் அந்த எல்லைகளிலிருந்து வெளியேற வேண்டும் என்று கூறியிருப்பதாகத்தான் கூறப்படுகின்றது. இன்னும் போது இன்னும் ஒரு மாதத்துக்குள் ஒரு மிகப்பெரிய இப்ப இப்போது நடைபெறுவது
அவ்வாறான அப்படி ஒரு நிலைமையில் அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற நாடுகள் எவ்வாறு முடிவெடுப்பார்கள்?
உண்மைதான். இனி ஐரோப்பிய ஒன்றியத்தால் தனியாக இதனை சமாளிக்க முடியாத ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. கிட்டத்தட்ட இப்போது இரு இரு தரப்பும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவின் வெளிவிவகார செயலாளர் அந்தோனி பிளிங்கன் கூறியிருக்கின்றார், கிட்டத்தட்ட நூறு பில்லியன் டாலர்களை தாங்கள் கொடுத்திருப்பதாக. ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் கூறியிருக்கின்றார், நூற்றி அறுபது பில்லியனை தாங்கள் கொடுத்திருப்பதாக. ரஷ்யா தெரிவித்திருக்கிறது கிட்டத்தட்ட முன்னூற்றி நாற்பது பில்லியன் டாலர்களை உக்ரைனுக்கு இவர்கள் வழங்கி இருக்கிறார்கள் இந்த மூன்று வருடத்தில் என்று சொல்லி. இப்ப இவ்வளவு பெருந்தொகையான பணம் வழங்கப்பட்டு பெருந்தொகையான ஆயுதங்கள் வழங்கப்பட்டு எல்லாம் அழிவை அழிவடைந்த நிலையில் ஒரு தோல்வியடை தோல்வியை சந்திக்குமாக இருந்தால் ஐரோப்பிய ஒன்றியம் இனி இந்த தோல்வியிலிருந்து மீண்டெழுவதற்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமை வரும். இப்ப இந்த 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 தோல்வியை ஏற்று தோல்வியை இடம்பெறாது விட, அதாவது இந்த போர் முடிவடையாமல் இருப்பதற்கான அதனை குழப்பு நடவடிக்கையாகத்தான் பைடன் இறுதி நேரங்களிலும் கூட ரஷ்யா மீதான தாக்குதல்களை ஊக்குவிப்பதும் உடன் தொடர்ச்சியாக நிதி உதவிகளை வழங்கி வருவதாகவும் குற்றச்சாட்டுகிறது. ஏனென்றால் ட்ரம்பின் அந்த சமாதான முயற்சியை குழப்பி விடுவதற்கு அமெரிக்கா இறுதி கட்டத்தில் இப்போது முயன்று வருவதாக கூறப்படுகிறது.
களநிலை எவ்வாறு இருக்கின்றது? வடகொரியாவை குறைத்து மதிப்பிட வேண்டாம் என்று கூட சில கருத்துக்கள் ஊடகங்களில் பதிவு செய்யப்பட்டதை நான் பார்த்திருந்தேன். களநிலை எவ்வாறு இருக்கிறது இப்பொழுது?
ஓ கள நிலைமைகள் இப்ப இவ உக்ரைனை பொறுத்தவரையில் முன்னணி அரங்குகளில் பாரிய அளவில் அவர்கள் தாக்குதல்களில் முன்னகரவில்லை. ரஷ்யா தொடர்ந்து முன்னகர்ந்து வருகின்றது, பல பகுதிகளை கைப்பற்றி வருவதாகத்தான் கூறப்படுகிறது. ஆனால் ஏவுகணை தாக்குதல், ஆள் இல்லாத தா விமானங்களின் தாக்குதல்களை மும்முரப்படுத்தியிருக்கிறார்கள். உதாரணமாக பார்த்தீங்கன்னா காசான் பகுதி, அண்மையில் பிரிக்ஸ் மாநாடு நடந்த காசான் பகுதியில் கூட மிக பெரிய ஒரு உயர்ந்த தொடர்மாடி கட்டிடம் மீது உக்ரைனின் ட்ரோன் விழுந்து மோதி வெடித்திருக்கின்றது. கிட்டத்தட்ட ஆறு ட்ரோன்கள் சென்றதாகவும் ஐந்து மோதி வெடித்திருக்கின்றன, ஒன்றைத்தான் ரஷ்யா சுட்டு வீழ்த்தியிருக்கின்றது. அதே போல ரஷ்யாவின் மிகப்பெரிய ஒரு கெமிக்கல் ஃபேக்டரியையும் மீதும் ஏவுகணைகளை அடித்திருக்கிறார்கள். ஆறு ஏவுகணைகளில் ஐந்தை சுட்டு வீழ்த்தியிருக்கிறார்கள், ஒன்று வீழ்ந்ததால் சேதம் ஏற்பட்டதாக. அதன் பிற்பாடு ரஷ்யா வந்து கிவ் பகுதி மீது தாக்குதலை நடத்தியிருந்தது. கிவ்வின்ற மிக பாரிய கட்டு சன நெருக்கடி மிக்க பகுதி இராணுவ இலக்குகளை தாக்கியதாக ரஷ்யா தெரிவித்திருக்கிறது. அப்ப இருதரப்பும் ஏவுகணை தாக்குதல், ஆளில்லாத தாக்குதல் விமானங்கள் மூலம் தாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் வடகொரிய படையினர் ஹேர்க்ஸ் பகுதியில் பல பகுதிகளை மீட்டிருப்பதாகவும் கிட்டத்தட்ட அறுபது அறுபது வீதமான பகுதிகளை மீட்டு விட்டதாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் அதில் இப்போது வடகொரிய படையினரின் புகைப்படங்கள் வெளியாக இருக்கின்றன, வீடியோக்கள் வெளியாக இருக்கின்றன. உக்ரைன் கூறுகின்றது பல வடகொரிய படையினர் கொல்லப்பட்டதாக, ஆனால் யாரையும் கைப்பற்றியதாக தெரியவில்லை. அதே போல உக்ரைன் அதிபரும் ஒன்றை கூறியிருக்கின்றார், தாங்கள் இதுவரையில் வடகொரிய படையினரை சிறைப்பிடிக்கவோ அல்லது கைப்பற்றவோ முடியவில்லை என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அங்கு இருப்பதற்கான புகைப்படங்களை அவர்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வடகொரியாவை உண்மையில் குறைத்து மதிப்பிட முடியாது என்று சொன்னால் அவர்கள் அந்த கடும் போர் பயிற்சி பெற்றவர்கள், தினம் நெடுக போருக்குள் இருந்தவர்கள் என்னும் போது வடகொரியா படையினராக இருக்கலாம், செச்னியா படையினராக இருக்கலாம், அவர்கள் ரஷ்யாவுக்கு மிக பெரிய ஒரு பலமாகத்தான் இருக்கிறார்கள்.
இனி இந்த யுக்ரைன் ரஷ்யா போர் தொடர்பான விடயங்களை பார்க்கும் பொழுது ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் தெளிவாக கூறிக்கொண்டு வந்திருந்தீர்கள், நேட்டோ படையணியில் இணைவது ஒரு முக்கிய ஒரு பிரச்சனையாக இருந்த என்ற விடயங்களை நீங்கள் சுட்டிக்காட்டி கொண்டு வந்திருந்தீர்கள் இரண்டரை ஆண்டுகளாக. அந்த நேட்டோ படை அணியில் சேர்வது இன்னும் தொடர்ச்சியாக ஒரு சிக்கலாகத்தான் இருக்கின்றது. என்ன காரணம் என்றால், ஸ்லோவாக்கியாவினுடைய ஸ்லோவாக்கியா நேட்டோ இணைவதற்கு ஆதரவு வழங்குவதற்கு அவர்களுக்கிடையில் ஒரு ஒரு புரிந்துணர்வு அல்லது அவரை தட்டி கேட்டிருப்பது போல் தெரிகின்றது. இது தொடர்பாக என்ன அறிந்தீர்கள்?
ஓ இந்த உக்ரைன் வந்து தான் நேட்டோவில் இணைவதற்கு, உக்ரைன் நேட்டோவில் இணைவதற்கு ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா போன்ற நாடுகள் கடும் எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன. இப்போது ஸ்லோவாக்கியாவின் அதிபர் உங்களுக்கு தெரியும் ரொபர்ட் பிகோ, அவர் மீது அண்மையில் துப்பாக்கி அவர் சூடு நடத்தப்பட்டிருந்தார். அவர் மயிரிழையில் தான் உயிர் தப்பியிருந்தார். அதுவும் உக்ரைன் பிரச்சனை தொடர்பாகத்தான் அவர் மீது சூ துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருந்தது. இப்போது அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார், தனக்கு ஜெலன்ஸ்கி தன்னுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த நேட்டோவில் உக்ரைன் இணைவதற்கு சம்மதம் தெரிவித்தால் அவருக்கு அஞ்சூறு மில்லியன் டாலர்களை தான் தருவதாக, கிட்டத்தட்ட ஹாஃப் அ பில்லியன் டாலர்களை தருவதாகவும், நான் அந்த நாட்டுக்குரிய எரிபொருட்களையோ எரிவாயுக்களையோ உக்ரைன் வந்து விநியோகிக்கும் என்று சொல்லியும், அதுவும் இலவசமாக விநியோகிக்கும் என்று சொல்லியும் ஒரு பேரம் பேசப்பட்டதை அவர் இப்போது வெளி உலக வெளிப்படையாக கூறியிருக்கின்றார். உதாரணமா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால், அண்மையில் இந்த அதானி குரூப் குழு குழுமத்தின் மீது அமெரிக்கா தடையை ஒரு வழக்கை போட்டிருந்தது, லஞ்சம் கொடுக்கிறார்கள் என்று சொல்லி. ஆனால் இது எந்த வகையில் வரும் என்றது தெரியாது. ஆனால் அவர் இப்போது அதுவும் ஒரு நாட்டின் பிரதமர் அதனை கூறியிருப்பது என்பது ஒரு முக்கியமான கருத்தாகத்தான் பார்க்கப்படுகிறது. இப்ப ஹங்கேரியும் ஸ்லோவாக்கியாவும் வந்து இப்போதும் தொடர்ச்சியாக எதிர்த்து கொண்டுதான் நிற்கின்றது. இப்போது ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யா மீது கொண்டு வரவிருந்த தடையையும் மற்றது நிதி உக்ரைனுக்கு வழங்க இருந்த நிதி உதவியையும் வந்து ஹங்கேரி தடுத்து நிறுத்திவிட்டது. அதே போல ஸ்லோவாக்கியாவும் அவ்வாறே நிற்கின்றது. ஆனா இந்த இரண்டு நாடுகளின் மீதும் மீதும் ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கலாம், அமெரிக்காவும் மறைமுகமான தாக்குதலை தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. ஆனால் அதே சமயம் இந்த ரொபர்ட் ஓ ரொபர்ட் ஃபிகோ மீது துப்பாக்கி சூடு கூட நடத்தப்பட்டிருந்தது. அதுவும் இந்த உக்ரைன் பிரச்சனையாகத்தான் பிரச்சனையாகத்தான் நடத்தப்பட்டது என்பதும் நாங்கள் முன்னர் பேசியது.
பண வசதிகள் உள்ளவர்கள் லஞ்சம் கொடுத்தால் அது பிரச்சனை இல்லை, அந்த வசதிகள் இல்லாதவர்கள் லஞ்சம் கொடுத்தால் தான் பிரச்சனை என்பது தான் இந்த இரட்டை முகம் எப்பொழுதுமே வெளிக்கட்டு காட்டும். அதையும் இப்பொழுது பார்க்கக்கூடிய இருக்கின்றது. இனி நிறைவாக இப்ப இந்த போர்க்கைதிகள் என்று வரும்பொழுது உங்களுக்கு தெரியும், போர்க்கைதிகள் பரிமாற்றம் நடைபெறும். ஆனால் இப்பொழுது குற்றச்சாட்டு ஒன்றை வைக்கிறார்கள், ரஷ்யா போர்க்கைதிகளை கொலை செய்வதாக. இது தொடர்பாக ஏதாவது அறியக்கூடியதாக இருந்ததா?
ஓ என்று உக்ரைன் வந்து தொடர்ச்சியாக குற்றச்சாட்டை முன்வைக்கின்றது. ஆனால் ரஷ்யாவை பொறுத்தவரையில் போர்க்கைதிகளை பரிமாற்றம் செய்வதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பரிமாற்றம் செய்வதற்கு ஹங்கேரியின் ஊடாக ஹங்கேரியின் அதிபர் கொண்டு வந்த தீர்மா ஒரு ப்ரொபோசலை கூட ரஷ்யா ஏற்றுக்கொண்டதாக கூறப்படுகிறது. உண்மையில் உங்களுக்கு தெரியும், கடந்த வருடம் ரஷ்யாவிலிருந்து உக்ரைனுக்கு கைதிகள் பரிமாற்றத்துக்காக கொண்டு வர இருந்த ப படையினர் வந்த விமானத்தை வந்து ஐஎல் செவன்டி சிக்ஸ் ரக விமானத்தின் மீது உக்ரைனரின் பெட்ரியாட் ஏவுகணைகள் மீது ஏவுகணை மூலம் மேற்கொண்ட தாக்குதலில் அந்த விமானம் வீழ்ந்ததில் அறுபத்தைந்துக்கு மேற்பட்ட உக்ரைன் கைதிகள் கொல்லப்பட்டிருந்ததும் தெரிந்த விடயம். அதுக்கு ரஷ்யா குற்றம் சாட்டியிருந்தது, உக்ரைன் தான் அந்த தனது ரஷ்யாவின் விமானத்தை அழிப்பதில் குறியாக இருந்தார்களே தவிர தங்கள் கைதிகள் தொடர்பாக கூட யாரும் எதுவும் பேசவில்லை என்று. ஆனால் இப்போது ரஷ்ய அதிபர் அந்த கேள்வி பதிலில் இன்னொரு ஒன்றையும் கூறியிருக்கின்றார். நீங்கள் உக்ரைனில் வாழும் உக்ரைனர்களை விட ரஷ்யாவில் வாழும் உக்ரைனர்கள் அதிகம் என்று சொல்லி. உண்மையில் உக்ரைனில் உங்கள் சண்டை சமர் தொடங்கும் போது நாற்பத்தி மூன்று மில்லியன் மக்கள் இருந்தார்கள். இப்போது இருபது மில்லியன் மக்கள் இருக்கிறார்கள். மிச்சம் இருபத்தி மூன்று மில்லியன் மக்கள் எங்கென்று தெரியவில்லை. ஆனால் அதில் கிட்டத்தட்ட இப்போது பத்துக்கு பத்து மில்லியனுக்கு மேற்பட்டவர்கள் ரஷ்யாவுக்கு இடம்பெயர்ந்திருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. உண்மையில் அந்த சாட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உக்ரைனிலிருந்து வெளிநாடுகளுக்கு இடம்பெயர்ந்தவர்களில் அதிக உக்ரைன் அகதிகளை உள்வாங்கிய நாடும் ரஷ்யாவாகத்தான் இருக்கு. இப்ப ரஷ்யா தான் கூடுதலான உக்ரைனர்களை உள்வாங்கி இருக்கிறதாக கூறப்படுகிறது. இப்ப இந்த நிலையில் வந்து போர்க்க கைதிகளை பொறுத்தவரையில் பெருமளவான கைதிகள் ரஷ்யாவிலிருந்து உக்ரைனுக்கு வருவதற்கு அவர்கள் விரும்பவில்லை என்றும் கூறப்படுகிறது. இப்ப கடந்த இருபத்தி நான்கு மணத்தியாலம் என்று சொல்லி கடந்த சனிக்கிழமை ஒரு தகவலை உக்ரைன் வெளியிட்டிருக்கின்றது. இருபத்தி நாலு மணத்தியாலத்தில் உக்ரைன் எல்லைகளிலிருந்து கிட்டத்தட்ட நூ நூற்றி ஐம்பது ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் உக்ரைனியர்கள் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள் இருபத்தி நாலு மணத்தியாலத்தில் என்று கூறப்படுகின்றது. என்றால் இப்போது குளிர்காலம் ஆரம்பித்திருக்கின்றது. உக்ரைன் பெருமளவான எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றது. அங்கு வேலை வாய்ப்புகள் இல்லை, தொழில்துறை ஒன்றும் இல்லை. சேர்வதென்றால் இராணுவத்தில் தான் சேர வேண்டிய ஒரு நிலை. மற்றது கட்டாய ஆட்சேர்ப்பு இடம்பெறுகின்றது என்று என்றதால் பெருமளவான மக்கள் அந்த நாட்டை விட்டு வெளியேறி கொண்டுதான் இருக்கிறார்.
சிறப்பு. யுக்ரைன் ரஷ்யா தொடர்பான போர் நிலைமைகளை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு இன்னும் ஒரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதற்கு நன்றி, வணக்கம் அரசு அவர்களே.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன.
மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.